வணக்கம் சார்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சார், தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் பக்கத்துலேருந்து வரோம்.
பழைய குற்றாலம் பக்கத்துல இருந்து.
ஆமாம், பழைய குற்றாலம் ஆயிரப்பெரி ஊர்.
இன்னைக்கு 1000 பிரிவு, 1000 பரி,
ஆயிரப்பெரி. ஆயிரப்பெரி. நாங்கள் ஒரு 30 பேர் வரோம்.
நாங்க 30 பேருக்கு மேல வந்திருக்கோம்.
30 பேரு.
ஆமாம்.
எல்லாமே எப்படி ரேக்லாக்குங்களா?
என்ன சாமி?
ரேக்லாக்குங்களா இல்ல உழவுக்கா?
உழவுக்கு.
உழவுக்கு உழவுக்கு
உழவுக்கு.
ஆமாம்,
சரி சரி,
உழவுக்கு ரேகலாவுக்கு எல்லாத்துக்கும் தான்.
எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் தான். 25 வருஷம்.
ஆமாம்.
சரி, அப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். ரேக்லாக்கு கண்ணு வாங்கணும்னா என்னென்ன மாதிரி பார்த்து வாங்கணுங்க? இதுல பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் உடசலா இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
அது வாடகை மாடு தான் எங்கள்கிட்ட நல்லா சாப்பிடும், வாடாது வாடாது.
அதான் நல்ல தீவனம் எடுக்கு. சரி சரிங்க.
ஆமா, போட்டோன்னே எல்லா மாடு எப்படி நிக்குது, எப்படிங்க நல்லா சாப்பிடுதா, அதுக்கு தான் இதை வாங்குது. இப்படி வாடகை
பணமும் குறைவா இருக்கும், மாடு நல்லா தரமாயிரு.
தரமா இருக்கு பாத்தியாடா?
சரி சரி. ஒரிஜினல் பூரணி கண்ணு.
ஆமா, 25,500.
இது பொடி கண்ணா இருக்குது.
நம்பர் 1 மைசூர் காட்டு கண்ணு.
நம்பர் 1ங்கிறீங்களா?
ஆமா ஆமா.
ட்ரைனிங் போது ஃபுட் ஏதாச்சும் டிஃப்ரெண்டா கொடுப்பீங்களா இல்லை நார்மலா எப்பவும் கொடுக்குற மாதிரி தான்?
இல்ல நான் இல்ல அதுக்கு டிஃப்ரெண்டா கொடுப்போம். அதுக்கு.
இப்போ ரேஸுக்கு போறதுக்கு முன்னாடி வந்து எத்தனை நாள் ட்ரெயின் பண்ணுவீங்க? அப்படியே அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா லம்பாடி, பூரணி இதுல சேர்ற கன்றுகள். ரேக்லாக்கு வண்டிக்கு விவசாய தேவைக்கு ஏற்ற அருமையான மாடு இது எல்லாமே. நான் உங்களுதான் ஆள் இல்ல. கிட்டத்தட்ட 4 + 6 8 நிறைய உருப்படிகள் கொண்டாந்துருக்காங்க. ஆள் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, எல்லாமே ஜம்முன்னு இருக்காங்க. அதுலயே பொடிக்கண்ணு நிறைய வச்சிருக்காங்க. இது வேற ஒருத்தர் தட்டு இருக்கு. இந்த லம்பாடி எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 35 ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. பல் போடாத ஒரு 1.5 வருஷம் இருக்கிற கன்றுகள். அது போக இதுலயே பெரிய மாடுகளும் இருக்கும், சின்ன மாடுகளும் இருக்கும். எல்லாமே பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இதுவோ பொடிக்கண்ணு, இதெல்லாம் வேற ஒருத்தருது, இவங்களதே இன்னொன்னு வச்சிருக்காங்க. இது 30 ரூபா ரேஞ்சுக்கு, ஒவ்வொன்று 30 ரூபா 35 ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. இது 2 பல் தரத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரிய மாடு, இது கொஞ்சம் விலை எச்சா தான் இருக்கும். பேசினா அனுசரிச்சுக்கலாம். இந்த மாதிரி வண்டி எருதுகள், வண்டிக்கு தேவையான எருதுகள் வேணா இங்க வந்தோம்னா ஜம்முன்னு பிடிக்கலாம். இதெல்லாமே பெரிய மாடு, இங்கே பூச்சிக்கு ஆகிற மாதிரி அருமையான மாடு. இது துறிஞ்சல்ல சேருதுன்னு நினைக்கிறேன். இதுல பொடி கன்றுகள் இருக்கு, அதையும் பார்த்துருவோம்.
எல்லாமே பொடிக்கு. திருப்பூர் திருப்பூர் திருப்பூர். நீங்க
நான் செஞ்சி பக்கம்.
செஞ்சி பக்கங்களா? சரி சரி. எல்லாமே லம்பாடியில சேர்றதுங்க. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? தெரியல. ஓனர் வெளியே போயிட்டாரா? ஓனர் வெளியே போயிட்டாரா? எந்த ஏரியால இருந்து வருதுண்ணா அதான் சொல்லுவீங்களா? மைசூர். மைசூர்ல இருந்து கொண்டாந்து இருக்கிறாங்க. எல்லாமே இப்போ பால் கண்ணு பாக்குறது நல்லா அழகா இருக்கு. நம்ம மழையில நனைஞ்சங்காட்டி முடி கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது. இன்னும் நல்லா இருக்கும். சரி ஓகே, அப்படியே அந்த அளவுக்கு அமைச்சிருவோம். வீடியோ எடுத்துக்கலாமா?
ரேட்டு ஆளுங்க ரெடி ஆகிக்கிறாங்க.
அங்க ரெடியா இருக்கிறாங்களா? சரி, கன்றுகள் எல்லாம் காமிச்சிருப்பார்ல. எல்லாம் ஒரே குரூப் தானே? ஒரே குரூப் தான், எல்லாம் ஒரே குரூப் தானமா? அதனால மாட்டை காமிச்சிருவோம். தலைவர் அங்கதான் இருக்கிறாரு. எல்லாமே பொடிக்கணுங்க, பாக்குறதுக்கு தரமா இருக்குது. எல்லாமே ஒரு 5 ரூபா ரேஞ்சுக்கு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. 5 ரூபாயில இருந்து 40 ரூபா 45 ரூபா ரேஞ்சுக்கு வருங்கிற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாமே ஒருத்தர் கொண்டாந்து இருக்கிறதா திருப்பத்தூர் ஏரியால இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இதெல்லாமே பெரிய தரத்தில் இருக்கிற மாடு, வண்டி பழக்கத்தோட இருக்குன்னு நினைக்கிறேன்.
மேல அதான் என்ன பாக்கலா?
இந்தால போய்க்கிறேன்.
மாட்டை மட்டும் காமிச்சிட்டு போயிருங்க.
இல்ல நம்ம ஜாமி வீடு தான்.
சரி சரி. அண்ணா இது உங்களுதா? ஆமா, பேசுறீங்களா?
எந்த டிவியில் போடுவீங்க?
ஆமா,
Tamil Singam channel, YouTube channel. அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சார் தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் பக்கத்துல இருந்து வரோம்.
பழைய குற்றாலம் பக்கத்துல இருந்து.
ஆமா, பழைய குற்றாலம் ஆயிரப்பெரி ஊரு.
இன்னைக்கு 1000 பிரிவு, 1000 பரி.
ஆயிரப்பெரி, ஆயிரப்பெரி.
இப்ப வந்து மாடு வாங்குறதுக்கு வந்திருக்கீங்களா?
மாடு வாங்க வந்திருக்கோம் சாமி.
என்ன மாடு வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க?
இந்த ஒட்டா மாடு.
ஒட்ட மாடு, ஒட்ட மாடு.
ஒட்ட மாடு.
ஆமா.
ஆமா,
அதாவது இது பூர்ணி,
அப்போ
பூர்ண காட்டு மாடு, மைசூர் காட்டு மாடு, மைசூர் காட்டு மாடு.
பூர்ணி மைசூர் நாட்டு மாடு.
மைசூர் மாடு.
ஆமா ஆமா
பூர்ணி, லம்பாடி, ஆலம்பாடின்னு ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு
ஆ,
ஆமா, இது மைசூர் காட்டு மாடு.
மாதிரி சொல்லுவாங்க. நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க இன்னைக்கு?
நாங்க 10-30 பேருக்கு மேல வந்திருக்கோம் சாமி.
நாங்கள் ஒரு 30 பேர் வரோம்.
30 பேரு.
ஆமா,
எல்லாமே எப்படி ரேக்லாக்குங்களா?
என்ன சாமி?
ரேக்லாக்குங்களா இல்ல உழவுக்கா?
உழவுக்கு
உழவுக்கு, உழவுக்கு,
உழவுக்கு.
ஆமா,
சரி சரி,
உழவுக்கு ரேகலாவுக்கு எல்லாத்துக்கும் தான்.
எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் தான்.
ஆமா,
இப்போ பொடிக்கன்னா வாங்கிட்டு போய் நல்லா வளர்த்து
ஆமா,
வளர்ப்போம், வளர்ப்போம், வளர்த்து ட்ரைனிங் கொடுப்போம்.
வளர்ப்போம், வளர்க்கிறது.
ஆமா,
வேலை பழக்கி அப்புறம்
ரேஸுக்கு போறது.
ரேஸுக்கு போறது.
ஆமா,
ஆமா சார்,
சரி சரி.
உழவுக்கு விவசாயத்துக்கு வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும்.
இப்ப இதுல யார் ரேக்லா பிளேயர் யார் இருக்கீங்க?
எல்லாத்துக்கும்.
ரேக்லா ரேஸ் ஓட்டுறவங்க யார் இருக்காங்க?
அவரை வந்து சாமி, இந்த சாமி ரேக்கலாம்.
நீங்களா ஓட்டுவீங்களா?
நல்லா ஓட்டும்.
எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குங்க ஐயா உங்களுக்கு?
என்ன சாமி?
எத்தனை வருஷம் ஓட்டிட்டு இருக்கீங்க?
25 வருஷம் குறைஞ்சது.
25 வருஷம்.
ஆமா,
ஆமா,
சரி, அப்ப உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். ரேக்லாக்கு கண்ணு வாங்கணும்னா என்னென்ன மாதிரி பார்த்து வாங்கணுங்க?
பூர்ணங்காட்டு மாட்டுல நல்ல நல்ல இனமா இருக்கும், நல்ல கால்கை சுத்தமா இருக்கணும், பால் விரத்தண்டியில இருக்கணும், கொம்பு ரெண்டு வர தண்டியில பனங்கிழங்கு மாதிரி இருக்கணும், ரெண்டும் ஒரே சைஸ்ல இருக்கணும்.
சரி. ஒரே சைஸ்ல.
ஆமா, அதான் எடுக்கிறேன் ரேஸ்க்கு.
சரி சரி.
சும்மா மொக்கத்தக்கையா இருந்தாலும் எடுவிடாது. ஆமா,
அவ வாங்கி கொண்டு போய் எத்தனை நாள் பழக்குவீங்க?
வளர்க்கணும்னு 6 மாசத்துக்கு மேல ஆகும். 6 மாசம் ஒரு வருஷம் ஆகும் ட்ரைனிங் கொடுக்கணும்னா.
6 மாசம், ஒரு வருஷம் ட்ரைனிங் கொடுக்கணும்.
ஆமா, அதுக்கு பிறகுதான் பார்க்கணும்.
வளர்க்கணும்.
ஆமா சார்,
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இது வரைக்கும் எத்தனை ப்ரைஸ் வின் பண்ணியிருப்பீங்க?
பிரேஸ் இல்ல அப்புறம் பேருக்கு விளம்பரத்துக்கு. ஆமா, விளம்பரத்துக்கு தான்.
விளம்பரத்துக்கோசரம் தான். ஏன்னா அங்க தென்காசி அந்த சரௌண்டிங் எடுத்தாவே ரேக்லா பிரியர்கள் தான் அதிகம்.
ஆமா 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 ஆமா, விளம்பரம் தான்.
அதனாலதான் கேட்கறேன் விளம்பரம் தான். இது எப்படி மதுரை சைடு ஜல்லிக்கட்டோ அந்த மாதிரி அங்க ரேக்லா.
ஆமா ஆமா, அதே மாதிரி அங்க
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு இருந்ததா இல்லையா?
வேங்காச்சி வேங்காச்சி சாமி, அங்க வாங்க, மாட்டை எடுத்துங்க.
வாங்கியாச்சுங்களா? இது எந்த மாடுங்க? மாட்டையே எடுத்துடலாங்களா? ரெண்டு கண்ணுமே.
ஆமா சாமி,
இதுல எப்படி செலெக்ஷன் பண்ணீங்க?
இது வந்து
ஆனா மத்த மாடுகளை பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் உடசலா இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
அது வாடகை மாடு தான் எங்கள்கிட்ட நல்லா சாப்பிடும், வாடாது வாடாது.
அதான் நல்ல தீவனம் இருக்கு. சரி சரிங்க.
ஆமா, போட்டோன்னே எல்லா மாடும் எப்படி நிக்குது, எப்படிங்க நல்லா சாப்பிடுதா, அதுக்கு தான் இதை வாங்குது. இப்படி வாடகை மாடு பார்த்து பணத்துல குறைவா இருக்கும்.
சரிங்க.
பணம் வந்து வாடகை மாடா இருந்தா பணத்துல குறைவா இருக்கும்.
பணமும் குறைவா இருக்கும், மாடு நல்லா தரமாயிரு.
தரமா இருக்கு பாத்தியாடா, அதுதான் இதுக்கு இப்படி வாடகை மாடு பார்த்து வாங்குது.
சரி சரி. வாடகை.
ஆமா,
அதாவது எங்க ஏரியா சைடு வந்து மாடு இளைச்ச மாடும்பாங்க.
இது என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
சாமி 20,500க்கு வாங்கியிருக்கு சாமி.
20,500.
ஆமா.
எப்படி விலை பரவாயில்லைங்களா?
வேற நல்ல சௌரியம்.
சௌரியம்.
ஆமா சாமி.
இது போக வேற மாடு வாங்குறீங்களா?
வாங்கியிருக்கு.
அடுத்து இன்னொரு ஜோடி
வாங்க. விளம்பரத்துல வந்து ரொம்ப சாமி மாடு. ஆமா ஆமா, வாங்க வாங்க.
தள்ளிக்கு தள்ளி தள்ளி
வாங்க சாமி. என்ன சாமி? 5,500 25,500 இப்படி வாங்க.
ஒரிஜினல் பூரணி கண்ணு.
ஆமா, 25,500.
இந்த கண்ணுங்களா?
இந்த ரெண்டும், இந்த ரெண்டும், இந்த ரெண்டும், இந்த ரெண்டும்.
இதுவும் இதுவும் அதுவும்
இது கிடையாது, இந்த ரெண்டும்.
அந்த ரெண்டும்.
ஆமா,
சரி சரிங்க.
இது ரெண்டு தானே?
ஜோடியா வாங்கிருக்கீங்க.
ஏ சாமி, இது இதுதானே சாமி. அவங்க ஒத்த ஒத்த பிரிச்சு வாங்கணும். கொடுங்க சாமி.
நல்லா ஜம்முன்னு படுத்துட்டு இருக்கு.
ஆமா,
எந்திரிங்க. இப்ப வந்து இது எத்தனை ஒரு
இது ரெண்டு 25,500 சாமி.
இது ரெண்டு 25,500க்கு முடிச்சிருக்கீங்க.
25,500. ஆமா.
இது பொடிக்கண்ணா இருக்குது.
நம்பர் 1 மைசூர் காட்டு கண்ணு.
நம்பர் 1ங்கிறீங்களா? மைசூர் காலக்கண்ணு.
ஆமா,
டேய் எந்திரிங்கடி.
மைசூர் காட்டு கண்ணு.
நல்ல நெட்டு நீளமா வரும்.
ஆமா,
இப்ப இந்த பொடிக்கண்ணு வாங்கிட்டு போய் எத்தனை நாள் பழக்குவீங்க?
இதெல்லாம் 1.5 வருஷத்துக்கு மேல ஆகும்.
1.5 வருஷத்துக்கு மேல ஆகும்.
2 வருஷம் கூட ஆகும்.
சரி சரி. நல்ல தீவனம் கொடுத்து அதுக்கப்புறம் ட்ரைனிங் போது ஃபுட் ஏதாச்சும் டிஃப்ரெண்டா கொடுப்பீங்களா இல்ல நார்மலா எப்பவும் கொடுக்குற மாதிரி தான்?
ஆமா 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 ஆமா. இல்ல நான் இல்ல அதுக்கு டிஃப்ரெண்டா கொடுப்போம். அதுக்கு காணம், பயிறு, உளுந்து அந்த மாதிரி, பருத்தி விதை, தவிடு இந்த மாதிரி வச்சு வளர்ப்போம்.
ம் சரி சரி.
இப்ப சும்மா கண்ணா புண்ணான்னு விட்டா வயிறு கணத்துறை யானைக்குன்னா ரேஸுக்கு போக முடியாது, ஓட்டம் கிடைக்காது, முடியாது.
ஆமா. இப்போ சரி, அந்த மாதிரி வச்சு வளர்த்துறீங்க ஐயா.
ம்,
இப்போ ரேஸுக்கு போறதுக்கு முன்னாடி வந்து எத்தனை நாள் ட்ரெயின் பண்ணுவீங்க?
அது ஒரு வாரம் 10 நாள், 10 நாள் 20 நாளைக்கு கிட்ட கொடுப்போம் அந்த மாதிரி.
ஒரு வாரம் 10 நாள். அதை எத்தனை கிலோமீட்டர் ஓட்டி பார்ப்பீங்க?
அது எலுகை கிடையாது சாமி, அது எவ்வளவு போதும் விட்டுருவோம். அதை நீயா நானான்னு பாருறது அந்த மாதிரிதான்.
எவ்வளவு போதும்? சரி சரிங்க.
ஆமா, டைம் பாஸுக்கு தான் போறது சாமி.
ஆ
டைம் பாஸுக்கும் விளம்பரத்துக்கும் தான்.
சரிங்க.
ரேஸுக்காக போறவங்களும் இருக்காங்க, என்ன பேருக்கும் போறவங்களும் இருக்காங்க.
ம். அந்த மாதிரி டைம்ல வந்து தீவனம் வந்து டிஃப்ரெண்டா ஏதாச்சும் கொடுப்பீங்களா இல்ல சத்தானது இந்த பாதாம் பிஸ்தா
அதெல்லாம் கொடுப்போம். வெங்காயம் கொடுப்போம், கருப்பட்டி கொடுப்போம், சரக்கு முதற்கொண்டு கொடுப்போம் சாமி.
சரக்கு மோகண்டு
ஆமா ஆமா
அப்பதான் நல்லா போர்ஸ் அதிகமா இருக்கும்.
ஆமா. இப்ப இல்ல உண்மைதான். எங்க அப்பா கொடுக்கும்னா எங்க அப்பா கொடுக்கும்.
இந்த சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த தேள் இருக்கு இல்லைங்க, தேலை வந்து கொட்டி
என்ன சாமி? சாமி நான்வெஜ் முதற்கொண்டு கொடுப்போம்.
நான்வெஜ் முதற்கொண்டு
நான்வெஜ் மூலிகை எல்லாம் சேர்த்து கொடு.
அந்த
நெசந்தாம்னே, பொய் கிடையாது.
பூரானெல்லாம் வந்து கொட்டி கொடுப்பாங்க சில பேரு.
அதெல்லாம் நல்லா வேக போட்டு எலும்பெல்லாம் தூர கம்ப்ளீட்டா எடுத்துட்டு வேப்பெண்ணெயில இருந்து தேன்ல இருந்து எல்லாமே கொடுப்போம். அதாவது அந்த பேர்கால மருந்துன்னு சொல்லுவாங்க தெரியுமா, மூலிகை, ஓமம், இஞ்சி, அந்த மாதிரி துப்புளி, நறுக்கமெல்லாம், சாதிக்கா, கடுக்கா, இந்த மாதிரி உள்ள ஐட்டம் எல்லாம் கொடுப்போம் சாமி.
ஆமாங்க. ம். சரி சரி. ஆ, அதெல்லாம் கொடுத்தாதான் நல்லா ஓட்டம் நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, ஹோட்டல் வேற மாதிரி இருக்கும்.
ஆ,
ஆமா, ஒரு இந்த இரு 10 அடி இரு மாடு 7 அடி 10 8 அடிக்கு இப்படி உடம்ப உருக்கி போகும், பாயும் மான் போன மாதிரி.
சரிங்க சரிங்க. அப்புறம் எனக்கு இன்னொரு சந்தேகம்.
சொல்லுங்க.
இப்போ ரேக்லா காளைகளுக்கு வந்து காய் அடிச்சிருவாங்க, அது என்ன காரணத்துக்கோசரம் அடிக்கிறாங்க?
கட்டாயம் அடிச்சிரும்.
எத்தனை நாள் அடிக்கணும்?
அது மாட்டை நினைச்சுக்கிட்டு மாடு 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 ஆகாது.
ஆ,
மாடை நினைச்சுக்கிட்டு நீர் அடிக்கும், வேகம் கிடைக்காது, பிளவினை குறைவா இருக்கும்.
சரிங்க.
அதுக்காகத்தான் அந்த மாதிரி சைஸ் ஒழுங்கு கிடைக்காது அந்த மாதிரி. ஆமா, பாய்ச்சல் இதே மாதிரி மாட்டை நினைச்சுக்கிட்டு அது சரியா சாப்பாடு எடுக்காது.
அப்புறம் பாய்ச்சல் அதிகமா இருக்கும், எல்லாத்து மேலே ஏற போகும், அந்த நிறைய பிரச்சனை இருக்குங்க.
ஆமா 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 ஆமா, அதான் அதேதான் அதேதான் அதேதான்.
சரி, எத்தனை நாள்ல காய் அடிக்கலாங்க கண்ணு கொண்டு போய்?
காய் குறைஞ்சது 1.5 வருஷம் ஆகணும்.
1.5 வருஷம் ஆகும்.
ஆமா, ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகணும் சாமி. அப்பதான் அந்த மாடு ஈடேறும்.
சரி சரி,
இல்லாட்டா மாடு வந்து பாதிச்சிரும்.
பாதிச்சிடும்.
ஆமா, தாக்கிரும், வளர்ச்சியை தாக்கிரும்.
சரி. ஆ,
ஆமா,
சரிங்கய்யா. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சாமி சரணம்,
இந்த மாடை கொண்டு போய் நல்லா வளர்த்தி அடுத்த ரேக்லால பிரைஸ் வின் பண்றதுக்கு எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா, சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
ரொம்ப நன்றிங்க.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.